மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பதவியேற்றிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் தமிழ்நாட்டிற்கு வருவதாக அறிவித்தார். அந்த வருகை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணி காரணங்கள் என்ன? தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு அச்சப்படுகிறாரா நரேந்திர தாமோதர தாஸ் என்பதை பற்றி நாம விரிவா பேச வேண்டியிருக்கிறது. அதை விட மிக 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 முக்கியமான இன்னொரு செய்தியும் சேர்த்து பேச வேண்டியிருக்கிறது. இன்னைக்கும் ஒரு ரயில் விபத்து, ரயில் நேருக்கு நேர் மோதுறதெல்லாம் இந்த நரேந்திர தாமோதரதாஸ் ஆட்சியில ரொம்ப சாதாரணமா போச்சு. மோடியினுடைய ஆட்சியில ரயில்கள் நேருக்கு நேர் மோதுறதெல்லாம் ஃப்ரீக்வெண்டா நடக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய திட்டமிட்ட சதியும் ஒரு ஊழலும் இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். இதை விட முக்கியமான இன்னொரு செய்தியை சொல்றேன். தமிழ்நாட்டிலிருந்து, நல்லா கேட்டுக்குங்க, தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஆன்மீக யாத்திரை எல்லாம் கூட்டு போவாங்க, ஐஆர்சிடிசி, சரியா? அது வந்து இந்த காசிக்கு இங்கெல்லாம் கூட்டு போவாங்க. அப்படி யாத்திரை, ஆன்மீக யாத்திரை காசி உள்ளிட்ட நகரங்களுக்கு அழைத்து செல்லப்பட்ட தமிழர்கள் இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் அங்க அவர்களுடைய உணவு உள்ளிட்டவற்றாலா அல்லது வேறு என்ன காரணிகளாலான்னு தெரியல, மூன்று பேர் அங்கே யாத்திரை சென்ற இடத்துல திடீரென்று மரணமடைந்து விட்டார்கள். அந்த குடும்பங்கள் இன்றைக்கு அதிர்ச்சி அடைந்து நிற்கின்றன. தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று குடும்பங்கள், அதுல இரண்டு பெண்கள். எங்கேயும் இது வராதபடி ஐஆர்சிடிசி அப்படியே அமுக்கிடுச்சு அப்படின்னு அவருடைய உறவினர்கள் சொல்லுகிறார்கள். சரியா? இன்றைக்கு அந்த அவங்களுடைய என்ன சொல்றது இறுதிச் சடங்குகள் வரை இன்றைக்கு நடத்தி முடிக்கப்பட்டு விட்டது. அப்ப ரயில்வே துறையை என்னவா இன்னைக்கு இந்த மோடி சர்க்கார் வந்து கேவலப்படுத்தி வந்து இவ்வளவு தூரம் வந்து பால்படுத்தி வைத்திருக்கிறது. ஏன்னா ரயில்வே அப்படிங்கிறது உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் பொதுவானது. பெரும்பாலான மக்கள் ரயில்வே துறையை நம்பி இருக்கிறார்கள், ரயில் பயணங்களை நம்பி இருக்கிறார்கள். அந்த ரயில் பயணங்கள் இன்றைக்கு உயிரையே காவு வாங்கும் இடத்தில் வந்திருப்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சதி திட்டத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் நாம் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. மோடி வந்து தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய வருகை வந்து தள்ளி போயிருக்குது, ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது ஏன் அப்படிங்கிறத நான் வீடியோவினுடைய பிற்பகுதியில சொல்றேன். அதற்கு முன்பாக முக்கியமான ஒரு செய்தி, இன்னைக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு வங்கத்துல டார்ஜிலிங் மாவட்டத்துல நின்று கொண்டிருந்த கஞ்சன்ஜங்கா பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்து. நீங்க அந்த போட்டோவை பாத்தீங்கன்னா தெரியும். நின்றுட்டு இருக்கிற ரயில் மேல ஏறி அடி, நீங்க பஸ் இப்படி மோதி பார்த்துருக்கோங்க, வாகனங்கள் காரு காரு மோதும், பைக் மோதும், பைக்கு கார் மோதும், இதெல்லாம் பார்த்திருக்கோம். ரயில்வே டிராக்ல அரிதிலும் அரிது. நீங்க வந்து ரயில் விபத்துகள் எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா, பாலம் உடைஞ்சு விபத்தாயிருக்கும், அல்லது வந்து என்ன சொல்றது ரயில் தடம் புரண்டு விபத்தாயிருக்கும், நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நேருக்கு நேர் மோதுறதுங்கிறது வெரி வெரி ரேர், நடக்கவே செய்யாது. ஆனா மோடி ஆட்சியில ஃப்ரீக்வெண்டா நடக்கு. இன்னைக்கு இதே மாதிரி நடந்திருக்கு. இதற்கு முன்பு ஒடிசாவில் இதே மாதிரி நடந்துச்சு, ஞாபகம் இருக்குதா? கிட்டத்தட்ட முன்னூறு பேர், இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் வந்து அதுல வந்து இறந்து போனார்கள். அதுல வந்து கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம அதுக்கு இஸ்லாமிய சதியெல்லாம் காரணமா அப்படின்லாம் சொல்லி என்ன செஞ்சாங்க, இந்த ஆஹ் சங்கி கூட்டம் உருட்டுச்சு. இப்படி தொடர் விபத்து ஏன் நடக்குது ரயில்வேல அப்படிங்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய கேள்வி. அதை நம்ம பேசணும். இதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்குது, ஒரு ஊழல் இருக்குதுன்னு நான் வந்து உறுதியா குற்றம் சாட்டுகிறேன். என்ன சதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து ரயில்கள் இவ்வாறு விபத்துக்குள்ளாகி கொண்டே இருக்கின்ற பொழுது, ரயில்வே துறை பாழ்படுகின்ற பொழுது மக்கள்கிட்ட இருந்து ஒரு குரல் வரும். என்ன குரல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கெல்லாம்பா தனியார்ட்ட கொடுக்கணும்பா, இதுக்குதான்ப்பா தனியார்ட்ட இருக்கணும் அப்படின்னு ஒரு குரல் வரும். அப்படி இதுக்கு தான் தனியார்ட்ட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குரல் வருகின்ற பொழுது மோடி என்ன செய்வார்னா, ஹலோ யாரு அதானியா, வாங்க வாங்க, ஆமா அப்படியே லைன்ல இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் கான்ஃபரன்ஸ் கால்ல அம்பானியும் எடுக்கிறேன் அப்படின்னு கான்ஃபரன்ஸ் கால்ல அம்பானி எடுத்து, அம்பானிஜி அதானிஜி ரெண்டு ஜியும் வந்துருங்க, நம்ம ரயில்வே துறையை வந்து விற்கலான்னு இருக்கிறோம், ஆஹ் ஆமா ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம் என்று சொல்லி ரயில்வே துறையை அதானி அம்பானி கைகளில் தாரை வார்ப்ப வார்ப்பதற்காக ரயில்வே துறை திட்டமிட்டு சீரழிக்கப்படுகிறது. நான் ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கூத்தல்ல இது. நீங்க ஒடிசாவில் நடைபெற்ற அந்த கோர ரயில் விபத்து, கிட்டத்தட்ட முன்னூறு அப்பாவி உயிர்களை பலி வாங்கிய அந்த விபத்துக்கு குறைஞ்சபட்சம் ரயில்வே அமைச்சர் பொறுப்பேற்று பதவியை கூட ராஜினாமா செய்யல. இப்ப மேற்கு வங்கத்துல விபத்து, யாரும் பொறுப்பெடுத்துக் கொள்ள கூட தயாராக இல்லை. இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டிலிருந்து இவங்க வந்து என்ன செய்யறாங்க, அந்த ஆன்மீக யாத்திரையெல்லாம் டூர் கூட்டு போறாங்க. அப்படி போன இடத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று பேர், அதில் ஒருவருக்கு நான் உதவி கேட்டு ஃபேஸ்புக்ல கூட போட்டிருந்தேன். ஏராளமான நண்பர்கள் உதவி செய்தார்கள். நான் வந்து யாரையும் பேர் சொல்லி சொல்றதுக்கு ஏன் எனக்கு தயக்கமா இருக்குன்னா, யாராயினும் ஒருவர் பேரை விட்டுட்டா கூட அது சங்கடமா போயிடுங்கிறதுக்காக நான் பேர் சொல்லல. ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், இன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், சமூக செயற்பாட்டாளர்கள், தற்போது புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய எம்பிக்கள், இப்படி எல்லோரிடமும் உதவி கேட்டால் எல்லோரும் உதவி செய்தார்கள். ஒருத்தர் ரெண்டு பேர்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா நான் சம்பவத்தை சொல்லிடுறேன். இங்கிருந்து மூன்று பேர் என்ன, இங்கிருந்து ஒரு பெரிய டீமை வந்து காசி உள்ளிட்ட பகுதிகளுக்கு யாத்திரைக்கு போறாங்க. ட்ரெயின்ல உங்களுக்கு தெரியும், ஐஆர்சிடிசில புக் பண்ணி அந்த டூர் பேக்கேஜ் மாதிரி கூட்டு போவாங்க. அப்படி போறாங்க. அப்படி போகின்ற பொழுது இது அந்த நண்பர்கள், அவர் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் எனக்கு சொன்ன செய்தி, பீகார்ல ரயிலை நிப்பாட்டிட்டு இவங்களுக்கு ஏதோ உணவுலாம் கொடுத்துட்டு போய் பீகார்ல போய் வந்து கோயில், அங்க ஏதோ கோயில் எல்லாம் பார்த்துட்டு வர சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அங்க போன இடத்துல உணவு ஒவ்வாமையா, ஃபுட் பாய்சன் ஆயிருக்குதா, அல்லது அங்க வந்து அன்றைக்கு வந்து கடும் வெயில் அடித்தது, அங்க வந்து அந்த நேரத்துல யாரும் வெளியில வரக்கூடாது என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது, அதையும் தெரியாமல் அல்லது அதை இவர்களுக்கு அறிவுறுத்தாமல் இந்த ஆஹ் ஏஜென்சிஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஐஆர்சிடிசிஸ்ல இருந்து கூட்டு போனவங்க வந்து அவங்கள வந்து அந்த டயத்துல வெளியில விட்டுட்டாங்கன்னு இன்னொரு குற்றச்சாட்டு இருக்குது. இதுல வெளியில போனவர்கள்ல இரண்டு பேர் இறந்து போகிறார்கள். நல்லா கேட்டுங்க, எவ்வளவு பெரிய அதிர்ச்சி. சாமி கும்பிடுறதுக்கு இங்க இருந்து போயிருக்கிறாங்க. கண் யாருன்னு தெரியாது, ஊர் பேர் தெரியாத ஊர், மொழி தெரியாத ஊர். இரண்டு பேர் இறந்து போகிறார்கள். இரண்டு பேருடைய சடலங்களையும் வேக வேகமாக வந்து வச்சு அனுப்பி இங்க வந்து ஏர் ஆம்புலன்ஸை வச்சு அனுப்பி இங்க வச்சு அவங்களுக்கான ஈமக்கிரியைகள் இறுதிச் சடங்குகள்லாம் முடிச்சிட்டாங்க.
இன்னொருவர், அவர் என்னுடைய நண்பருடைய மாமனார், அவர் சீரியஸ் ஆகி என்ன பண்ணிட்டாங்க, அவரை கொண்டு போய் கயா அப்படிங்கிற இடத்துல பீகார்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டாங்க. ரைட்டா? மேசிவ் அட்டாக். ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்ணா வெண்டிலேட்டர்ல வச்சு உட்காந்துட்டான். அவர் பொழைப்பாரா வருவாரா எதுவும் தெரியாது, மொழி தெரியல, எதுவும் தெரியல, யாரையும் தெரியல. அவருடைய மகன் கண்ணீரோடு அங்கே காத்திருக்கிறான். அப்ப எனக்கு த என்ன அழைச்சி இந்த விவரத்தை சொல்றாங்க. நான் இங்க இருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் உதவி வந்து உதவி கேட்டு அலைகிறேன், பேசுறேன். எல்லோரும் நான் உதவி கேட்ட எல்லோரும் செய்தார்கள். முகநூலில் ஒரு இஸ்லாமிய இளைஞர் ஓடோடி வந்து உதவி செய்தார். ஆஹ் இவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா உடனடியாக அங்க தொடர்பு கொண்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் உதவி செய்தார்கள். ஒரு இளைஞர் வந்து அங்க ஸ்பாட்டுக்கே இளைஞர்களை அனுப்பினார். ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அங்க இருக்கக்கூடிய டாக்டர் டீனை பிடிச்சி பேசுனாங்க. இன்னொரு ஐஏஎஸ் ஆபீசர் தரப்புல பேசின பொழுது அங்க இருக்கக்கூடிய தமிழர் ஒருவர் திரு தியாகராஜன் அப்படின்னு அங்க வந்து ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கிறாரு, மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட பொறுப்புகளில் இருக்கிறார். அவர் தொடர்பு கொண்டு அவர் உடனே எல்லா உதவியும் செய்திருக்கிறார். இன்னொரு அரசியல் நண்பரிடம் உதவி கேட்டா அந்த அரசியல் நண்பர் வந்து நான் தயவு செய்து மன்னிக்கணும், திருப்பி எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல, யாரும் ஏன் பேர் சொல்ல எனக்கு பயமா எனக்கு இருந்துச்சுன்னா நான் யாரேனும் ஒருவரை என்னுடைய நினைவாற்றல் குறைபாட்டால் ஒருவருடைய பேரை நான் சொல்லாம விட்டுட்டா கூட அது எனக்கு பெரிய கில்ட்டி ஆயிரும். அதனால நான் யார் பேரையும் சொல்லல. ஏன்னா அந்த உதவி வந்து பேர் உதவி, அவர்கள் யாரும் பாராட்ட எதிர்பார்த்து அந்த உதவியும் செய்யல. இருந்தாலும் அவர்களை பாராட்ட வேண்டியது, அவர்களை அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதுக்காக சொல்றேன். அவங்க பேரை ஏன் சொல்லலைங்கிறதுக்கான காரணம், யாரா ஒருத்தரை சொல்லாம விட்டுட்டா கூட அது பெரிய கில்ட்டி ஆயிருங்கிறதுக்காக நான் பேர் சொல்லாம சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஒரு ஒரு எம்பி அவர் அழைத்து அங்க பேசுறாரு. அங்கே அங்க இருக்கக்கூடிய அந்த தொகுதியை சேர்ந்த எம்எல்ஏ உடனே பிடிக்கப்படுகிறார். பிடிக்கப்படுறாருன்னா கான்டாக்ட் எடுத்து பேசி அவர் அங்க போறார். இப்படி எல்லா தரப்பிலும் அந்த டீன், அங்க இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்க இருக்கக்கூடிய காவல்துறை எஸ்பி, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ஒருத்தர் பேசுறாரு. இன்னொரு நண்பர் வந்து அங்க இருக்கக்கூடிய நண்பர்களை உடனே நேர்ல ஸ்பாட்டுக்கு போக சொல்றாரு. இப்படி எல்லாரும் வந்து உதவி செய்து போறாங்க. அப்புறம் தான் அந்த பையனுக்கு கொஞ்சம் ஆசுவாசப்பட்டது. ஓகே, நமக்கு வந்து மொழி தெரியாத ஊருங்க, அந்த பையனுக்கு ஹிந்தி தெரியல, டாக்டர்ஸ்ட இங்கிலீஷ்ல பேசினா புரிய மாட்டேங்குது, பெரிய தலைவலி. இப்ப போய் பேசி ஓரளவுக்கு அவர் வந்து செட்டில் ஆகிறாரு. ஆனால் மூன்று நான்கு நாட்களுக்கு பிறகு சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துறார். அது பெரும் துயரம். இறந்த அவருடைய உடலும் இன்றைக்கு இங்கே கொண்டு வரப்பட்டு திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இங்க கொண்டு வரப்பட்டு அவருடைய இறுதிச் சடங்குகளும் முடிவடைந்து விட்டன. இதுல என்ன கொடுமை, எதுக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து எவ்வளவு பெரிய இது, இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டிலேயோ அல்லது மாநில அரசுலயோ அல்லது வேறு ஒருத்தர் ஆட்சியிலயோ நடந்திருந்தா பாஜக இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இதை பண்ணும். ஆன்மீக யாத்திரைங்கிற பேர்ல மூன்று பேர் இறந்து போனாங்க. அவர்களுக்கு ஏதேனும் நஷ்ட ஈடு கொடுக்குமா இந்த அரசு, ஐஆர்சிடிசி? தெரியாது. அவங்க எப்படி இறந்தாங்க, அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்க போறது தெரியாது. இன்னைக்கு அவங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்ல போறது தெரியாது. அப்போ ஐஆர்சிடிசி இன்னைக்கு என்ன செஞ்சு வச்சிருக்காங்க, அப்போ ரயில்வேல இவ்வளவு விபத்துக்கள், தொடர் விபத்துக்கள். நீங்க இதெல்லாம் நீங்க இதை விட கொடுமை, நீங்க வந்தே பாரத் ரயில, அந்த வந்தே பாரத் ரயிலை தொடங்கி வைக்கிறதுக்காக தான் நீங்க ரயில்வே ரயில்வே பயணத்தின் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட மிக மோசமான அனுபவங்களை நீங்க பின்னூட்டமிடுங்கள். எவ்வளவு மோசம், ஏன்னா ரிசர்வ் பண்ணி உங்களுக்கு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் டிக்கெட் கிடைக்காம போயிருக்கும். எவ்வளவு மோசமான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், அதெல்லாம் நீங்க பின்னூட்டமிடுங்க. இந்த வீடியோ முடிஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம், ஹிந்திலேயோ இங்கிலீஷ்லயோ டிரான்ஸ்லேட் பண்ணி நிச்சயமாக இந்த வீடியோ மட்டுமாவது நம்ம வந்து என்ன செய்வோம், ரயில்வே அமைச்சருக்குலாம் அனுப்பி வைப்போம், ரயில்வே அதிகாரிகளுக்கு அனுப்பி வைப்போம். என்ன பண்றாங்க, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஏசிலேயே வந்து அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்தவன் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஏசிலேயே உட்காந்துருக்கான். இப்ப சென்னையில பார்த்தோம், வட வட இந்தியாவுக்கு செல்லக்கூடிய ஒரு ரயில்ல வட இந்தியர்கள் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஏசி ஃபுல்லா ஏறி உட்காந்துருக்கான். ஏசி கம்பார்ட்மெண்ட் ஏசி கம்பார்ட்மெண்ட்ல ரிசர்வ் பண்ணிருப்பார்ல ஒருத்தர், ரிசர்வ் பண்ணிருப்பார்ல, அவரால உள்ளே போக முடியல, படியை தாண்டி உள்ள போக முடியல. அவர் கோவத்துல வந்து சைட்ல இருக்கக்கூடிய ஜன்னல் கண்ணாடி எல்லாம் உடைக்கிறார். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப எவ்வளவு தூரம் கொடுமைகள் நடக்குது பாருங்க. நீங்க வந்து வந்தே பாரத் ரயில்ல ஃபுல்லா அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்தோம், ஃபுல்லா ரிசர்வேஷன்ல நிக்கிறான். கே இதை யார் கேட்கறது? யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்கறதுக்கு கே அதாவது வேண்டுமென்றே இது நடக்குதுங்கிறேன் நான். இதுக்கு முன்னாடி அங்கொன்று இங்கொன்றுமாக நடந்திருக்கும், இப்ப வேணும்னே நடக்குதுங்கிறேன் நான். எல்லா ரிசர்வ் ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்லயும் நீங்க நார்த் இந்தியா பயணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா பெரும்பாலும் உங்களுடைய ரிசர்வேஷன் சீட்ஸ்ல வேற யாரும் வந்து படுக்கிறான். இது வந்து இயல்பா நடக்கிறது இல்ல. முன்னாடி அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்கும், டிடிஆர் ஒரு ரூபா சத்தம் போடுவார், போயிருவாங்க. இப்ப அப்படி அல்ல. அப்ப நீங்க புதுசு புதுசா வந்தே பாரத்துங்கிற பேர்ல ட்ரெயினுக்கு மூக்க மட்டும் கொஞ்சம் நீட்டி விட்டு ட்ரெயின் விட்டு என்ன புண்ணியம்? அதுக்கு ப அதுக்கு பல்லாயிரம் ரூபாய் வசூலித்து என்ன புண்ணியம்? நீங்க சாமானிய ட்ரெயினுக்கும் அந்த ட்ரெயினுக்கும் பல்லாயிரம் ரூபாய் வித்தியாசம் இருக்குது இல்லையா? இது ஏற்கனவே எங்க ஓடின ராஜதானி உள்ளிட்ட இந்த மாதிரியான ட்ரெயினை மாதிரி தான். சேர் கார்ஸ் இங்க ஏற்கனவே ஓடிச்சு. அந்த சேர் கார் ட்ரெயினை தான் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க திருப்பி. அதுக்கு இதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. அப்ப நீங்க இவ்வளவுத்தையும் பண்றது ஏன் அப்படின்னா, ரயில்வே துறையை பால்படுத்த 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 பொதுமக்கள் மத்தியில கோபம் வரும். பொதுமக்கள் தனியாருக்கு கொடுக்கணும்னு கத்தாரம்மா. அப்போ உடனே நீங்க என்ன செஞ்சிடறது, தூக்கி அதானிக்கு அம்பானிக்கும் தாரை வார்ப்பதற்காக திட்டமிட்டு ரயில்வே துறையை நீங்கள் வந்து வஞ்சிக்கிறீர்கள். இதுல வந்து விபத்துக்கள் யார் பொறுப்பெடுத்துக்கிறது? நீங்க சீட்டு கிடைக்கல கிடைக்குங்கிறது போகுது. இப்ப இன்னைக்கு இன்னைக்கு விபத்தாயிருக்கு. இது ஏற்கனவே நான் வந்து இதுக்கு முன்பும் இதே மாதிரி ரயில் விபத்தின் பொழுது ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுலயும் பேசினேன். இங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே துறை அதிகாரி ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் எழுதியாச்சு. அந்த கடிதத்துல என்ன சொன்னார்னா, ரயில்வே சிக்னல்கள் பழுதாகி இருக்கின்றன, சிக்னல்கள் மாற்றப்படவே இல்லை, பல ஆண்டுகளாகிவிட்டது, இவ்வாறு இருந்தால் பெரும் விபத்துக்கள் நிகழும் என்று இப்பவும் நான் பதற்றத்தோட கட்டுறேன் கத்துறேன். நண்பர்களே, தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு பெரிய விபத்து நடந்து ஏராளமான உயிர்கள் பலியாகி விடக்கூடாதுங்கிற பதட்டத்தோடு கத்துறேன். இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, அப்படி ஆயிடக்கூடாது. ஆனால் இந்த அரசு இப்படி அக்கறையின்றி இதே மாதிரி நீடித்தால், ரயில்வே துறையை பால்படுத்தினால், ரயில்வேக்கான தனி பட்ஜெட்டே நிப்பாட்டிடுச்சு இந்த அரசு வந்த பிறகு. ரயில்வேக்கு தனி பட்ஜெட் இருந்துச்சு, எல்லாத்தையும் காலி பண்ணார் மோடி. மோடியை தவிர இந்த அரசுல வேற யாராவது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? மோடி மோடி மோடி, எல்லாம் மோடி தான். அப்ப ரயில்வே துறைக்குன்னு ஒரு பட்ஜெட் போட்டா மோடியோட பிம்பம் குறையும், அதுவும் கிடையாது. பினான்ஸ் மினிஸ்டர் பட்ஜெட்டே இப்படிங்கிறதுக்குள்ள முடிஞ்சு போகுது. பட்ஜெட் ஏத்தவும் கிடையாது. மோடி மட்டும்தான், அவர் பேசுறதுதான் சட்டம், அவர் பேசுறதுதான் நியாயம்னு இந்த இந்த நாட்டை சீரழித்து வைத்திருக்கிறார். அப்ப ரயில்வே பட்ஜெட் இல்லாமல் போனதுடைய விளைவு இன்னைக்கு ரயில்வே துறை சீரழிஞ்சிருக்கிறது. இப்ப இது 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 எழுதி வச்சுங்க, இது தனியா ஏற்கனவே தனியாருக்கு ஒண்ணு ரெண்டு கொடுத்தாச்சு, இன்னும் அதிகமாக கொடுப்பார்கள். அதை நோக்கி நகர்த்துவதற்கு இந்தியர்களுடைய உயிர்களோடு விளையாடாதீர்கள் தயவு செய்து, அப்பாவி மக்கள். ஏன் இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மோடியினுடைய வருகைக்கு வருவோம். இப்ப இத்தாலி போயிட்டு வந்தார், ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொண்டு. அது சுப்பிரமணிய சாமி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. சுப்பிரமணிய சாமி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இது என்னுடைய கேள்வி இல்ல, சுப்பிரமணிய சாமியுடைய கேள்வி, சரியா? அவர் என்ன கேட்கிறாரு, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்களாம் ஜி செவன் மாநாட்டுல நான் இதுல வந்து அமைப்புல வந்து உறுப்பினராகவே இல்லையே, நீங்க எதுக்கு போனீங்க? எதுக்கு போனீங்க தெரியுமா? சும்மா ஒரு பெரிய மாநாடு நடக்கு, அதுல நானும் கூப்பிட்டாங்க, என்னையும் கூப்பிட்டாங்க அப்படின்னு பெருமை பீத்துறதுக்காக நீங்க போயிருக்கிறீங்க அப்படின்னு யார் சொல்றா? சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. Modi was invited to witness the G seven proceedings but not invited to speak. பேசுவதற்கு அழைக்கப்படவில்லை. ஜி செவன் மாநாட்டில் மோடி பேசுவதற்காக அழைக்கப்படவில்லை. Because India is not a member of G seven group of important nations. India G seven நாடுகளுக்கான அமைப்பில் இந்தியா உறுப்பினர் இல்லை. Then why did he go there? ஏன் அவர் அங்கே சென்றார்? To bluff us that he was invited to the top conference. It was like going to a wedding. ஒரு திருமணத்துக்கு போயிட்டு and later to claim that he was the bridegroom. அதாவது கல்யாண வீட்டுலாம் மாப்பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, இன்னொரு பழமொழி அதோட சேர்ந்த பழமொழி இருக்கும், அதை நான் இங்க சொல்ல விரும்பல, அது அது நாகரிகங்கிறது நான் தவிர்த்துறேன். கல்யாண வீடுனா மாப்பிள்ளையா இருக்கணுங்கிற ஒரு ஒரு எண்ணம் சிலருக்கு உண்டு, எங்க போனாலும் அவங்க தான் எல்லாமே. அந்த மாதிரி எண்ணம் தான் மோடிக்குன்னு யார் சொல்றா? சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. இப்படி இத்தாலிக்கெல்லாம் போயிட்டு பெருமை பீத்திய நம்முடைய நரேந்திர தாமோதர் தமிழ்நாட்டுக்கு வருகையை தள்ளி போட்டுருக்காரு. தமிழ்நாட்டுக்கு ஏன் வர்றாருன்னு கேட்டா, திருப்பி ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் நாகர்கோயில இருந்து சென்னைக்கு, இதை கொடியாட்டுறதுக்கு. இந்த கொடியாட்டி திறந்து வைக்கிறது ஒரு பிரதமருடைய வேலையா வேலையான்னு நான் கேட்கிறேன். ரயில்வே துறை பால்பட்டு கிடைக்கிறது, இதை பார்க்க பார்ப்பதற்கு நாதி இல்லை, ஏன்னு கேட்பதற்கு நாதி இல்லை. நீங்க கொடியை கொடி ஆட்டி வச்சுட்டு போறீங்க. இன்னைக்கு இப்ப நான் சொல்றேன், ரயில்வே துறைக்கு எதிரான இந்த போராட்டம் அடுத்தது இந்தியா முழுவதும் வரும். எல்லாமே முதல்ல தமிழ்நாட்டில இருந்து கிளம்பிடும். இப்ப இது தமிழ்நாட்டில இருந்து கிளம்புது. இப்ப வந்திருக்கு பாருங்க, நீட்டுக்கு எதிராக இன்றைக்கு வந்து பீகார்ல போராட்டம், கர்நாடகாவில் போராட்டம், மத்திய பிரதேசத்தில் போராட்டம், மகாராஷ்டிராவில் போராட்டம், உத்தரப்பிரதேசத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் உத்தரப்பிரதேசனுடைய இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேச பாஜக ஓட ஓட விரட்டிய சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் இன்றைக்கு சொல்லுகிறார், ஒரே நாடு ஒரே கோரிக்கை என்ன தெரியுமா? நீட்டு வேண்டாம். வந்துட்டாங்க. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தாமதமாக இந்த நீட்டினுடைய ஆபத்தை புரிஞ்சுக்கிட்டு நீட்டு வேண்டாம் என்ற இடத்திற்கு வந்து விட்டார்கள். இன்னைக்கு எல்லாம் பீகார்ல எல்லாம் பெரும் போராட்டம். ஏன் தெரியுமா? பல லட்சம் ரூபாய் கொடுத்து நீட்டு வினாத்தாளை நாங்கள் வாங்கினோம் என்று நீட்டில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல கொஸ்டின் பேப்பரை வாங்கிட்டோங்கிறான். அப்புறம் எப்படி தரமான தேர்வு? அப்ப முதலே கொஸ்டின் பேப்பரை வாங்கி எவன்கிட்ட பணம் இருக்கோ எவன்கிட்ட காசு இருக்கோ அவனுக்கு கொஸ்டினை லீக் பண்ணி அவனை பாஸ் பண்ண வச்சு அந்த பாஸ் மார்க்கையும் ஜீரோவாக்கி, ஜீரோ மார்க் எடுத்தாலும் பாஸ்ன்னு சொல்லி, ஜீரோ மார்க் எடுத்தவன்ட்ட காசு இருந்தா போதும் நீ டாக்டர் ஆகலாம்னு சொல்லி ஒரு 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 அப்போ ரயில்வே துறையை சீரழிச்சாச்சு, மருத்துவத்துறையை சீரழிச்சாச்சு, எல்லாத்தையும் சீரழித்த ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது என்பதை சொல்லி இந்த ரயில்வே தொடர்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மோசமான கசப்பான அனுபவங்களையும் நீங்கள் வந்து பின்னூட்டமிடுங்கள் என்று கேட்டு தொடர்ந்து நாம் வந்து இந்த ஒன்றிய தேஜாக்கு அரசினுடைய மக்கள் விரோத போக்கிற்கு எதிரான குரலை நாம் தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் முன்வைத்துக் கொண்டே இருப்போம் என்று சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.